Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மூத்த பத்திரிகையாளர் திரு ரமேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். திரு ரமேஷ், வணக்கம். திரு CP Radhakrishnan குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றிருக்கிறார். உங்களுடைய பார்வை என்ன? அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தமிழகத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் அரசியலில் பண்பாளர், கண்ணியமானவர். 2 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக கோவை மக்களுடைய அபிமானத்திற்கு ஆதரவோடு அவர் வெற்றி பெற்றவர். பல்வேறு கட்சி தலைவர்களால் தமிழகத்தில் கட்சி எல்லை கடந்து மதிக்கப்படக்கூடியவர். குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் என்கிற முறையில் மாநிலங்களவைக்கு அவர்தான் தலைவர். மாநிலங்களவையில் எழக்கூடிய கடுமையான அரசியல் ரீதியான வாக்குவாதங்கள், சர்ச்சைகளை கையாளுவது என்பது அவருக்கு ஒரு சிரமமான பணியாகத்தான் இருக்கும். ஆனால் அவர் நிதானத்துடன் செயல்பட்டு தன்னுடைய அறைக்கு கட்சி தலைவர்களை நெருக்கடியான சமயங்களில் அழைத்து பேசி தீர்வு காணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அவருக்கு. பொதுவாக ஒரு கண்ணியமான அரசியல் தலைவர், அந்த பதவிக்கு பெருமை சேர்க்கக்கூடியவர், அந்த பதவிக்குரிய வகையில் நடந்து கொள்வார். அவர் அரசியல் சார்போடு செயல்பட மாட்டார். செயல்படக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவு. என்னதான் அவர் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டாலும் அந்த பதவிக்கு பெருமை சேர்க்கிற வகையிலே அவர் நடந்து கொள்வார் என்பதுதான் அவரோடு சுமார் 20 ஆண்டுகள் பழகியவன் என்கிற முறையிலே என்னுடைய பார்வை.
நன்றி திரு ரமேஷ், இணைந்து உங்களுடைய பார்வைகளை பதிவு செய்ததற்கு நன்றி. மாநிலங்களவை அப்படின்றது எதிர்க்கட்சிகள் சமபலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு இடம். மக்களவையில் பெரும்பான்மை அப்படின்றது ஆளும் அரசுக்கு இருந்தாலும் மாநிலங்களவையினுடைய பலம் அப்படின்றது ஆளும் கட்சி ஒருபுறம், எதிர்க்கட்சிகள் ஒருபுறம், டிசைடிங் ஃபேக்டர் இரண்டு பக்கம் இல்லாத கட்சிகள் ஒருபுறம். அவங்க யாருக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறாங்களோ அப்பேற்பட்ட மசோதாக்கள் மட்டும்தான் இதுவரையில் நிறைவேறி வந்திருக்கிறது. ஒரு ஃபுல் மெஜாரிட்டி அப்படின்றது சமீப நாட்களில் இல்லை. ஆனால் வந்து அதில் ஒரு பெரிய நம்பர் வந்து பாஜக கூட்டணிக்கு என்டிஏவுக்கு இருக்கிறது. மாநிலங்களவை நடத்துவது அப்படின்றது ஒரு சவாலான ஒரு காரியமான ஒரு விஷயம். அதில் அவர் எப்படி செயல்பட போகிறார் அப்படின்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.